பசுமாட்டுக்கு எல்லாரும் நிறைய பேர் அகஸ்திக்கீரை கொடுக்குறான். அதுவும் அமாவாசை அன்னைக்கு நிறைய பேர் அகத்திக்கீரை கொடுக்குறான். நம்ம விட ஏகாதசி விரதம் இருந்தால் துவாதசி அன்னைக்கு அகத்திக்கீரை, நெல்லிக்காய் பச்சடியெல்லாம் சாப்பிட்றோம். இப்போ துவாதசிங்கிறது மா மாதத்துக்கு ரெண்டு நாள் தான் வரும். அப்போ என்ன அர்த்தம் சொன்னால், அந்த மாதத்துக்கு ரெண்டு நாள் மட்டும்தான் அகத்திக்கீரை சாப்பிட்ணும். இந்த அகத்திக்கீரையினுடைய தன்மை என்னென்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் வந்து ஏதாவது கிருமிகள் இருந்தாலோ விஷத்தன்மைகள் இருந்தாலோ அதை வந்து இந்த அகத்திக்கீரை முறிச்சிடும், அந்த விஷத்தை முறிச்சிடும். முறித்து நம்மளுக்கு வந்து நோய் வராமல் பாதுகாக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதே மாதிரி பசுமாட்டுக்கு ஏன் அகத்திக்கீரை கொடுக்குறான்னா, பசுமாடு தான் நம்ம வந்து பாலை கறக்கிறது. நம்முடைய சனாதன தர்மத்தில் தெய்வமாக கோமாதான்னு சொல்கிறோம், மாதான்னு சொல்கிறோம். தன்னை தன்னலமற்று த வாழ வாழ்ந்து சாதுவாக இருந்து ஒரு சாதுவான பிராணின்னா அது பசுமாடு தான். அது நமக்கு பாலை கொடுத்து அந்த பாலிலேருந்து தயிர் எடுத்து, அந்த தயிர்லேருந்து வெண்ணெய் எடுத்து, அந்த வெண்ணெயிலேருந்து நெய் எடுத்து, அந்த நெய்யினால தான் யாகங்கள் பண்ணுறோம். யாகங்கள்னால தான் மழை பொழியிறது, விவசாயம் வழிய செழிக்கிறது. அப்போ இதுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கிறது இந்த பசுமாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய பால், அதுலேருந்து கிடைக்கக்கூடிய தயிர், அதுலேருந்து கிடைக்கக்கூடிய வெண்ணெய், அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நெய். அப்போ இந்த ஒரு நாட்டினுடைய இந்த சுழற்சிக்கு ஆதார உணவுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த பசுமாடு, அதனால தான் நம்ம கோ கோமாதாவாக அந்த பசுமாடு சாப்பிடக்கூடிய உணவில் என்ன கொடுக்கணும்? வைக்கோல் கொடுக்குறோம், புல் எல்லாம் கொடுக்குறோம். இந்த வைக்கோல் புல் எல்லாம் சமயத்தில் இந்த பூரான் தேள் இந்த மாதிரி வைக்க படப்பெல்லாம் போட்டு வச்சுருப்பான். அதே மாதிரி புல்லுக்கட்டை அடுக்கி வச்சுருப்பான். அதில் பூரான் தேளெல்லாம் உள்ளே போய் உட்காந்துக்கும். அப்போ இதை அள்ளி கொண்டு வந்து அப்படியே போட்டுருவான். ஆக்சுவலாக வந்து முன்னாடிலாம் அதை உதறி கொண்டு வந்து அப்புறம் தான் போடுவாள். இன்றைக்கி அப்படியே தூக்கி தூக்கி போடுறா. போடுறதுனால என்ன அப்படின்னா, எப்படின்னா தான் உதறி போட்டாலும் அதில் ரெண்டு பூரான் உள்ளே இருக்கத்தான் செய்யும். இந்த பசுமாடு சாப்பிடும்போது அந்த பூரானையும் தேளையும் சமயத்தில் சாப்பிட்றதுக்கு அந்த விஷ பள்ளியிலாம் உள்ளே வாய்க்குள்ளே போயிடும். போகும்போது பசுமாட்டு வயிற்றுக்குள்ளே அந்த விஷக்கு விஷம் இருக்கும். அப்போ அந்த விஷத்தை முறிக்கிறதுக்கு தான் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது. இந்த அகத்திக்கீரை சாப்பிட்டா அந்த விஷம் முறிஞ்சு போயிடும். அப்போ அந்த அப்போ அந்த அகத்திக்கீரை எவ்வளோ கொடுக்கணும்னு கணக்கு இருக்குது. இப்போ நம்ம எப்படி மா மாதத்துக்கு ரெண்டு நாள் துவாதசி அன்னைக்கு மட்டும்தான் அகத்திக்கீரை சே சேர்த்துக்கிறோம். அதே மாதிரி பசுமாட்டுக்கு எப்போ அகத்திக்கீரை கொடுக்கணும்னா அடிக்கடி கொடுக்கக்கூடாது. நீங்கள் போகிற வாரவாரெல்லாம் அகத்திக்கீரை கொடுத்துட்டே இருக்கிறா. ரொம்ப அகத்திக்கீரை சாப்பிட்டா அது பசுமாட்டினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியில் உடம்புல உள்ள நல்ல சக்தியை அந்த விஷம் முறிச்சிடும். அந்த விஷத்தை முறிக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல சக்தியை நல்ல வைட்டமின் சத்துக்களையும் முறிச்சிடும். எனவே பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை அளவாக கொடுக்கணும். அளவாக கொடுக்கறதா இருந்தால் பசுமாட்டுக்கு அது நல்லது பண்ணணும். பசுமாட்டுக்கு ரொம்ப அகத்திக்கீரை கொடுத்தா அந்த பசுமாட்டினுடைய கோமாதனுடைய ஆரோக்கியத்திற்கு நாமளே எதிரி ஆகிடுவோம்.